Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்டா பார்க்க போற மூவி ரியாராஜ் நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்ற மூவி ஜோ. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி 5ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபீல் குட் கலந்த ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து நானி நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன ஹாய் நனா மூவி. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி 4ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபீல் குட் கலந்த ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து காஞ்சூரிங் கண்ணப்பன் மூவி. இந்த படத்துல சதீஷ், ஆனந்த்ராஜ், விடிவி கணேஷ், சரண்யா, ரெடின் கிங்ஸ்லி, ரெஜினா கசன்ட்ரா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜனவரி 5ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி கலந்த ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து ஏ ரஞ்சித் சினிமாங்கிற மலையாள மூவி நெட்ஃபிளிக்ஸ்ல மலையாளத்துல அவைலபிளா இருக்கு. இந்த படத்துல ஆசிப் அலி மற்றும் சாஜி குரூப் லீட் ரோல் பண்ணிருக்காங்க. இது ஒரு சைக்கலாஜிக்கல் கலந்த த்ரில்லர் மூவி. அடுத்து சொசைட்டி ஆஃப் the ஸ்னோங்கிற ஸ்பானிஷ் movie இந்த வாரம் ஜனவரி 4ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் ஸ்பானிஷ் போன்ற மொழியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சர்வைவல் த்ரில்லர் மூவி. அடுத்து பேரிலூர் பிரீமியர் லீக்குங்கிற மலையாள வெப் சீரிஸ் இந்த வாரம் ஜனவரி 5ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம், பெங்காலி மற்றும் மராத்தி போன்ற மொழியில் ரிலீஸ் ஆகுது. இந்த வெப் சீரிஸ்ல நிகிலா விமல் லீட் ரோல் பண்ணிருக்காங்க. இது ஒரு காமெடி கலந்த டிராமா வெப் சீரிஸ். அடுத்து த பிரதர் சன்கிற இங்கிலீஷ் வெப் சீரிஸ் இந்த வாரம் ஜனவரி 4ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த காமெடி டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வாரம் ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.